அர்ச்சனாவை காணோம். கண்டிப்பா அர்ச்சனா இருக்காங்க, வருவாங்க. ஒரு லைவ் வந்து எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லணும்னு சொன்னாங்க. கண்டிப்பா வந்து தேங்க்ஸ் சொல்லுவாங்க.
நான் சொன்னேன்ல அர்ச்சனா அக்கா வின்னுன்னு. ஆமா, நீ சொன்ன, நான் சொன்னேன், எல்லாரும் சொன்னோம். அதுக்கேத்த மாதிரி அர்ச்சனா மாஸ் பண்ணி ஜெயிச்சிட்டா. ராக்கி 63 சவுண்டு குறை சவுண்டு குறை, அதான் அர்ச்சனாவோட டைலாக். கரெக்ட். அவளை வச்சு அவ்வளோ ஒரு அந்த புலி கேங் பண்ணி அவ்வளோ இது பண்றாங்க, கார்னர் பண்றாங்க. சவுண்ட குறை சவுண்ட குறைனால அது ஒரு கெத்து தான் அது. அந்த இடத்துல அவ சொன்னது அவளோட டைலாக்லயே பிடிச்சதுன்னு போட்டிருக்காரு ராக்கி 63. கரெக்ட், மாஸ் அது. பட் ஃபர்ஸ்ட் வீக்ல அர்ச்சனா ரொம்ப டிப்ரெஷனா போயிட்டாங்க, ரொம்ப ஃபீல் ஆச்சு. வெரோடான் நாட்டு கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே அவ கொஞ்சம் அது பிக் பாஸ் பிக் பாஸ்லயே இருப்பேன்னா ஸ்மால் பாஸ்ல போட்டாங்கன்னே ஒரு ஷாக்ல ஒரு டிப்ரெஷன் போயிட்டான். இவங்க ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஹாஸ்டல்ல வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணி ரேக் பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்ணி பண்ணி விட்டாங்க. அதுலதான் அவ கொஞ்சம் டிப்ரெஷன் மோடு போயிட்டா. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிட்டா. அப்புறமா உள்ள போடுங்க வெளியே போடுங்க எது வேணா பரவாயில்லன்னா அப்புறம் she played her own game. முதல்ல கிச்சனே பண்ணல, வெட்டவே தெரியாது அப்படின்னு இருந்தா. அப்புறம் பார்த்தா சரி வேணாம் இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அந்த பயம் எல்லாம் போன அப்புறமா அவளே சமைக்க ஆரம்பிச்சிட்டா. பெஸ்ட் குக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா, பெஸ்ட் டான்சர்னு ப்ரூவ் பண்ணிட்டா, பெஸ்ட் சிங்கர் அந்த சாங் செம்மையா பாடினா. அந்த பாட்டு செலிப்ரேஷன்ல song who's the hero who's the hero அந்த சாங் பாடும்போது அவ பெரிய சிங்கர்னு ப்ரூவ் பண்ணிட்டா. ஸோ அதனால ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி அவ. நான் வந்து Behindwoods, Galatta.com, India Glitz, Galatta.com, Behindwoods, SS Music 4 சேனலுக்கு போய் இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்தேன். எல்லாத்துலயுமே நான் போல்டாவே சொன்னேன், அர்ச்சனா வந்து கண்டிப்பா அது வின்னிங் கேண்டிடேட், அந்த டாப் 5ல வருவா, வின் பண்ணுவான்னு சொன்னேன். நான் சொன்னதால வின் பண்ணான்னு சொல்ல, அந்த நம்பிக்கை இருந்தது அவன் மேல. அர்ச்சனா அக்கா my favourite, அம்முச்சி லவ், அர்ச்சனா அக்கா my favourite. Yes, thank you. இவ்வளோ பேரோட ஃபேவரேட் வின் பண்ணியிருக்காங்கன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அர்ச்சனாவை கூடிய விரைவில் நம்ம வந்து படங்கள்லையும் பார்க்கலாம். இப்போ டிமாண்டி காலனின்னு ஒரு படம் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல ஒரு ரோல் மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. அருள்நிதி நினைக்கிறேன், அருள்நிதிக்கு ஒரு சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க நிறைய படங்கள் சைன் பண்ணி நல்லா நடிச்சு நல்ல பேர் எடுக்கணும். எங்க இருந்தாலும் இப்போ ராஜா ராணி அர்ச்சனான்னு சொல்றாங்க, விஜய் அர்ச்சனான்றது போய் அர்ச்சனா ரவிச்சந்திரன் பேர் மாற்றம் பண்ணி ஒரு சரியான தயார் நிலையில தான் களத்தூர்ல இறங்குனாங்க. ஸோ எல்லாமே நல்லபடியா போச்சு.